நேரத்தில் ஆசை நிராசையாக மாறுகின்ற பொழுது உடனே நம்மளுக்கு வந்து அதுல வந்து ஒரு ஏமாற்றம் வரும். ஏமாற்றத்துல ஏக்கம் வரும், ஏக்கத்துல தாபம் வரும், தாபத்துல வந்து கோபம் வரும், கோபம் கடுஞ்சொல்ல வெளிப்படும். இவ்வளவுதாங்க வாழ்க்கையை. அதான் ஒரே விஷயத்துல சொன்னார் அவர் திருவள்ளுவர், அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் இன்னான்கும் இழுக்காய் என்று அறம்னார். அப்ப கோபத்தை விட்டுடுவோம். கோபம்தான் இல்ல, தீய குணங்களுக்கும் அடிப்படை காரணம் மூல வித்துன்றது உணரக்கூடிய அளவுல ஆசையும் கோபத்தையும் குறையில முக்கியமா கோபத்தை குறைச்சாலே தானா மத்த எல்லாம் ஒன்னொன்னா குறைய ஆரம்பிக்கும். நிம்மதியான அறம் சார்ந்த நெறி சார்ந்த அறநெறி பிறழாத அன்பின் வழி அறத்தின் வழி நின்று அறநெறி பிறழாத மக்களை நேசிக்கக்கூடிய உலகத்தை முழுவதும் அன்பினால் நாம் கட்டுப்படுத்தக்கூடிய அளவிலே கோபத்தை விட்டொழிப்போம். பரந்த மனப்பெருமோட அன்பினை விரிவாக்கம் செய்வோம். சுத்தி சுத்தி எல்லாம் இருந்தா வருது பாருங்க. மனிதனுடைய வாழ்வு மேம்பட வேண்டும், மனிதன் மாமனிதனாக உயர வேண்டும் சொன்னா அந்த தீய எண்ணங்கள் தீய குணங்கள் அதற்கு மூலம் எதுவோ அதை கட்டுப்படுத்த வேண்டும்.